பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
இது தெய்வீக வில். பொன்னும் மணியும் வைரமும் வைத்திழைத்த வில். இதை விஸ்வகர்மாவே இறைவன் விஷ்ணுவுக்காக படைத்தார். அரக்கர்களை அழிக்க மகிமை பொருந்திய வில். கணக்கற்ற மாயாவி அரக்கரை வீழ்த்துவதற்கு உகந்தது இது. ஆகையால் ராமா, இதை ஏற்றுக்கொள். இது எடுக்க எடுக்க குறையாமல் கொடுத்து கொண்டே இருக்கும் அம்பரா துணி. இதற்கு இணை இல்லை. வானங்கள் இதில் வருவது முற்றுப்பெறாது. இது நாலாபுரமும் பகைவர்களை அழிக்காமல் விடாது. இலக்கினை அழிப்பதில் இதற்கு ஈடு கிடையாது. இது உங்கள் இருவருக்குமாக. இருவரும் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது வெற்றி வீர வாள். இதுபோல் மூன்று உலகிலும் சக்தியுள்ள வாள் கிடையாது. லக்ஷ்மணா, இதை ஏற்றுக்கொள். அரக்கர்களை அழிப்பதற்கு ஏற்ற ஆயுதங்கள் இது. ராமா, இது தெய்வீகமானது. இதை சிவபெருமான் மேருமலையில் உருவாக்கிய மகத்தான வில்லில் வைத்து இயங்க வைத்து திரிபுராசுரனை கொன்றார். இந்த பானத்தை உனக்கு நான் வழங்குகிறேன். ஏற்றுக்கொள் ராமா. இந்த திவ்ய அஸ்திரங்களின் அற்புத சக்திகள் ராமானின் ஆணை கடங்கியது. உனக்கு பணிந்து நடக்க.
பிரபு, தமது வாக்கும் மனமும் தெய்வ சத்தியங்கள்.
ராமா, எப்போதும் வெற்றி பெறுவாய் நீ. வருங்காலத்தில் விண்ணும் மண்ணும் உன்னை போற்றி கீதங்கள் இசைக்கும். தேவர்களும் உன் முன்னால் தலைவணங்கி நிற்பார்கள். அகத்தியன் உன்னை வணங்குகிறேன் ராமா.
அண்ணா, சலசலவென்று தண்ணீர் ஓடும் ஓசை, அருகிலே நதி இருக்கலாம் என்று நினைக்கிறேன்.
ஆம் லக்ஷ்மணா, இதுதான் பஞ்சவடி.
அதோ பாருங்கள், அது என்ன பிரபு?
மிகப்பெரிய கழுகு. கழுகு அரசனோ என்னவோ?
இத்தனை பெரிய கழுகை நான் கண்டதே இல்லை. பார்த்தாலே தெரிகிறது மாயாவி அரக்கன் என்று. மாயாவியை கொல்ல ஆணை தாருங்கள். பார்த்துக் கொண்டிருக்கும் அதை சேர்க்க வேண்டிய இடம் சேர்த்து விடுகிறேன்.
சற்று அடக்கமாயிரு லக்ஷ்மணா. ஆத்திரப்படுவது நமக்கு அழகல்ல. பார்த்தவுடன் ஒரு முடிவெடுத்து பிறகு நீ வருந்துவதா? பார்த்தவுடன் ஒருவரை தப்பாக நினைத்து முறைமீறலுக்கு இடம் தரக்கூடாது. நெருங்கிப் போய் விவரம் அறிந்து கொள்வோம். ஏ பெரும் பறவையே, பறவையானாலும் தங்களை நாங்கள் அறிமுகப்படுத்திக் கொள்ள வந்தோம். தாம் யார்? தம்மை பெற்றெடுத்த பெருமைக்குரியவர் யார்? அது பற்றி அறிய விழைகிறேன். பாசமிக்க நேசம் வளர்க்க. மன்னர் இக்ஷ்வாகு வம்ச தசரத மைந்தன் ராமன் என் மனைவி என் தம்பியுடன் தம்மை வணங்குகிறேன்.
குழந்தாய் ராமா, உன்னுடைய அறிமுகத்தில் தசரதருடைய பெயரைச் சொல்லி என்னை மெய்சிலிர்க்க வைத்து விட்டாய். வலிமை மிக்க மாமன்னர் தசரதருடன் எனக்குள்ள நட்பு சம்பராசுர போரில் நான் உதவிய போது தொடங்கியது. அந்த மாவீரர் சம்பராசுரனை வதம் செய்தார். நான் செய்த பணிக்காக என்னை அவர் பாராட்டினார். ஜடாயு, நீ உயிர் நான் உடல் என்றார். நீ அவருடைய மைந்தனா? அப்படி என்றால் எனக்கும் நீ மைந்தன். ரகுநந்தனா, மகரிஷி கசியபருக்கு இரு மைந்தர்கள் இருந்தார்கள். அருணன், கருடன். கருடன் விஷ்ணுவின் சேவைக்கு சென்றார். அருணன் சூரிய தேவனுக்கு தேரோட்டினார். நான் அந்த அருணனின் மைந்தன். நாங்கள் இரண்டு சோதரர்கள். என் அண்ணன் பெயர் சம்பாதி. என் மீது அன்பு மிக்கவர். என் பெயர் ஜடாயு.
ராமா, இந்த பஞ்சவடியில் ஒரு குடில் அமைத்துக்கொள். நான் உங்கள் அருகாமையில் இருந்து கண்ணும் கருத்துமாய் பார்த்துக் கொள்ளுகிறேன் ராமா.
பக்ஷிராஜரே, நாங்கள் பாக்கியம் செய்தவர்கள். தாம் பேசியது அன்புமிக்க என் தந்தை பேசுவது போல் இருந்தது. அன்புமிக்க உமது பேச்சுக்களை கேட்டு நல்ல நினைவுகள் பொங்கி எழுகிறது. லக்ஷ்மணா, இந்த பஞ்சவடியிலேயே ஒரு குடில் அமைத்திடு.
ஆம், நதியின் கரையிலேயே குடிலமைத்துக் கொள்ளுவது நல்லது.
வாழ்க லக்ஷ்மணா, வாழ்க. வில்லேந்தும் கையில் எத்தனை கலைவண்ணம் மறைந்திருக்கிறது. குடில் அமைப்பதிலும் அழகை குழைத்து அமைத்திருக்கிறான். அழகு மாளிகையிலும் உயர்ந்தது இந்த குடில். குடிலமைக்கும் கலையிலே லக்ஷ்மணன் ஒரு வித்தகன். இங்கே ஒரு விஸ்வகர்மாவை பார்க்கிறேன் நான்.
அப்படி புகழ்வதாய் இருந்தால் அந்த புகழுக்குரியது உங்கள் அன்பு அண்ணா. பக்கத்திலிருந்து ஊக்கப்படுத்திய அண்ணியும்.
ராமனுக்காக எதுவும் செய்வாய் லக்ஷ்மணா. இதை சொல்வதைத் தவிர என்னிடம் ஏதும் இல்லை. வனவாசம் என்ற வாழ்க்கையில் என்னுடன் நீ இருந்தால் வசதிகள் எனக்கெதற்கு? பாசத்தை காட்டுகிற இளையவன் என் தம்பி நீ இருந்தால் வாழ்க்கையெல்லாம் வனவாசம் இருக்கலாம். நீ என் தம்பியே அல்ல, ஆணையிடாத பிள்ளையைப் போல சேவை செய்கின்றவன், அப்பாவைப் போல பாதுகாக்கின்றவனும் நீதான்.
அண்ணா, பிறவி எடுத்தது காலமெல்லாம் உங்களுக்கு சேவை செய்வதற்காக மட்டுமே. மாதா, அன்னியின் பரிவும் பாசமும் தான் எனக்கு எல்லா பயிற்சியும் தருகிறது.
கோபக்கார லக்ஷ்மணனுக்கு குடில் அமைக்க மட்டுமல்ல, இதை ஒரு தெய்வ ஆலயம் போல் உருவாக்கவும் நன்கு தெரிந்திருக்கிறதே.
பார்த்தீர்களா, தாம் சொன்னதற்கும் மேலாகவே ஆலயம் என்று பாராட்டி பேசுகிறார்கள். அது பொய்யான புகழ்ச்சி அல்ல, ராமாலயம்தான் இது. சரிதானே அண்ணா?
அன்பாலயம் என்று சொல். உன் உழைக்கும் கரங்களிலே பிறந்த எழில்.
ஆம் சுவாமி.
இந்த அழகு பவனமே நம் வன வாழ்க்கை எஞ்சிய நாளில் வசிக்க ஏற்ற இடம் இது. அயோத்தியில் இருந்து வனப்பாதையில் முள்ளிலே நடந்து பல வருட காலமாக அலைந்தே கழித்து விட்டது.
அயோத்தி, சீதே, எத்தனை புனிதமான நகரம் அது. அயோத்தி எனும் பேரை கேட்டாலேயே நான் பிறந்த மண்ணின் நினைவு வருகின்றது. உடம்பெல்லாம் சிலிர்க்கின்றது. உள்ளத்தின் ஆழத்தில் இருந்த எண்ணங்கள் மாதா கோசலையை தேடுகிறது.
சுவாமி, உங்களுக்கு அம்மாவின் ஞாபகம் வருகிறது. மாதா உங்களை எப்படித்தான் பொறுத்துக் கொள்கிறார்கள் அங்கே? நித்தமும் நெஞ்சிலே ஆயிரம் வேதனை புயல் வீசி அடங்குகிறது. 14 வருட வனவாசம் முடிவதற்குள்ளே அதையே நினைத்து கண்ணீர் சிந்தி அழுது புலம்பாமல் எப்படி அடக்கிக் கொள்வது?
சீதே, தனிமையில் நான் அமர்ந்திருக்கும் போது மாதா கௌசல்யாவின் அழைப்பு மெதுவாக என் காதில் கேட்கிறது. எப்படி என்றால், சிறுவயதில் அழைப்பாளே என் தாய், ராமா, சீக்கிரம் வாடா மகனே, பசி என்பதே இல்லையா? திரும்ப திரும்ப அதே காட்சி. என் அம்மா அன்போடு கதை சொல்லி பாலூட்டுவாளே, பாதையிலே கண்ணாயிருக்கிறாள். கலங்காதிரம்மா, கலங்காதிர் அம்மா. ராமன் உன்னை காண நேரம் நெருங்குகிறதம்மா. பார்க்க வருகிறேன் அம்மா, பார்க்க வருகிறேன் அம்மா, பார்க்க வருகிறேன், பார்க்க வருகிறேன் அம்மா, பார்க்க வருகிறேன் அம்மா, பார்க்க வருகிறேன்.
கண்ணே, என் கண்ணே, என் கண்ணே, என் கண்ணே, என் ராமன் வருகிறான், என் ராமன் வருகிறான். சுமித்ரா, சுமித்ரா, ராமன் வருகிறான். அக்கா, ராமன் வருகிறான். என் ராமன் வருகிறான், என் ராமன் வருகிறான், என் ராமன் வருகிறான், என் ராமன் வருகிறான். சுமித்ரா, என் ராமன் வருகிறான், என் ராமன் வருகிறான். அக்கா, என் ராமன் வருகிறான், என் ராமன் வருகிறான்.
மாதா,
அக்கா, என்ன இது? என்ன இது?
சுமித்ரா, சுமித்ரா, என் ராமன் வருகிறான், என் ராமன் வருகிறான். அதோ அதோ லக்ஷ்மணன் கூட வருகிறான். என்னை அம்மா என்று கூப்பிடுகிறான், அம்மா என்று கூப்பிடுகிறான்.
இல்லை அக்கா, இல்லை, ராமன் இன்னும் வரவில்லை. 27 ஆண்டுகள் முடியவில்லை. இன்னமும் இன்னமும் ஒரு வருடம் மிச்சம் இருக்கிறது.
ஒரு வருடம் இருக்கிறதா? நிஜமா சுமித்ரா?
அக்கா, இத்தனை வருடம் கலங்காதிருந்தீர்கள், இப்போது ஏன் கலங்குகிறீர்கள்? இத்தனை வருடம் இருந்தது போல் ஒரு வருடத்தை கடத்தி விடுங்கள்.
தாங்காது சுமித்ரா, காலம் என்னை கரைத்துக் கொண்டிருக்கிறது. மைந்தனை காணாமல் நான் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். அழும்போது என்னை தடுக்காதே, நீ என்னை தடுக்காதே. சுமித்ரா,
என்ன அக்கா?
நாளை நாளை என்று காத்திருந்து ஏமாந்து எங்கே என் ராமன்?
இல்லை அக்கா, இல்லை. இந்த வருடம் காற்றாய் பறந்துவிடும், காற்றாய் பறந்துவிடும்.
மெய்தானா?
ஆமாக்கா, பொய் பேசுவேனா? அழக்கூடாது, வாருங்கள்.
சரி. சுமித்ரா,
என்ன அக்கா?
எனக்கு ராமன் நினைவு. ஒரு நாள் என்னை காண வருவான் இல்லையா ராமன்?
ஆமாக்கா, ராமன் காண ஓடி வருவான்.
உண்மை தவறாதவன் ராமன். நம்மை எல்லாம் நினைத்துக் கொண்டுதான் இருப்பான்.
அண்ணா, அண்ணா, என் மனதில் முள்ளாக ஒன்று உறுத்திக் கொண்டே இருக்கிறது.
எதை முள் என்கிறாய்?
முள்தான். தம் அருகிலேயே வாழ்ந்து தங்களின் சாந்த குணங்களை எல்லாம் பார்த்த பிறகும் கூட பொறுமையே எனக்கில்லை. படபடக்கின்றேன். இத்தனை வேகம் எதனால்? தாம் காட்டும் அமைதி நான் மட்டும் ஏன் கோபப்படுகிறேன்?
லக்ஷ்மணா, உனக்கு உணர்ச்சி வசப்படும் குணம், வெடிப்பது இயல்பு. மனதுக்குள்ளே குழந்தை போன்ற மென்மை. முள் அதுவல்ல.
மெய்தான். தாம் எனது கோபகுணத்தையும் மன்னிக்கிறீர்கள். அதுவே மனதுக்கு ஆறுதல். பொதுவாக லக்ஷ்மணன் என்றாலே அக்னி குஞ்சென்பார்கள்.
என் அனுபவத்தில் அநேக முறை புயலாக எழுந்து பொங்கியவன் நான். உண்மையிலேயே நீதிக்கு தீங்கிழைக்கப்படும் போதுதான் தீயாகிறேன். மேலும் எனக்குள் எழுந்த ஆவேசத்தை முழுமையாக நான் மறக்க முடியவில்லை.
அது என்ன?
தெய்வத்தைப் போன்ற பரதண்ணாவை பேசினேனே, அவருக்குள் இருந்த பொன்மனத்தை பூவாக பறித்தெடுத்து தங்களுக்கு அர்ச்சித்த தன்மையை என் ஆத்திரத்தில் பரதண்ணா மேல் சொற்களை நெருப்பாய் வீசினேனே.
பேசலாம். பரதனுக்கு தம்பிதானே நீ? பாசமுள்ள நெஞ்சில் கோபம் வருவது இயல்பு லக்ஷ்மணா.
பொதுவாக பரதண்ணா மீது வந்த கோபம் உங்கள் மீது வரவில்லையே.
பார்க்கும் பார்வை அது. ராமனை பார்க்கும் உன் பார்வை வரம்புக்கு மீறிய பக்தி. பொங்கி எழும் ஆவேசம் ஏன்? உண்மையிலேயே உன் மனமே பரதன் மேல் சந்தேக பார்வை கொண்டது. லக்ஷ்மணா, உண்மையிலேயே நீ உணர்ச்சி வசப்படுபவன்.
கூடாதா? உணர்ச்சி வசப்படுவது பாவமா அண்ணா?
இல்லை, மனிதனுக்கு உணர்ச்சி என்பது உயிரைப் போன்றது. மனிதனுக்கு உணர்ச்சி இல்லை என்றால் அவன் காய்ந்த மரக்கட்டையைப் போலத்தான். பொங்கி எழும் உணர்ச்சியை ஞான அங்குசத்தால் அடக்கினால் மனிதன் உணர்ச்சி எனும் புலியின் பிடியிலிருந்து மீள்வான்.
மனது தம்மை போல் இல்லாதவன். அவன் புரிந்த பிழைக்கு பரிகாரம் என்ன? புரிந்த பிழைக்கு என்ன மருந்து?
பிழை என்று நினைப்பது உன் பிழை உன்னையே உறுத்த தொடங்குமானால் அது ஒன்றே பரிகாரமாகிவிடும் உனக்கு.
பிழைக்கு பரதண்ணா என்னை கோபிக்காமல் மன்னிப்பல்லவா அளித்து விட்டார்.
கோபம் எப்போது தேவைப்படுகிறது? தப்பு பண்ணினால் கோபம் வருகிறது. பரதனை இன்னும் நீ முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை லக்ஷ்மணா.
பக்குவமான பரதண்ணாவை போற்றுகிறேன். அவரை புரிந்து கொள்ள முடிந்தால் கடல் அலைகளை எண்ணிச் சொல்லலாம்.
கடலின் அலைகளை பிறகு எண்ணலாம். பசிக்காதனால் என்னாவது? உணவு சமைக்க உடனடி தேவை விறகு. அது வந்தால்தான் உணவு சமைக்கவும் முடியும்.
மறந்துவிட்டேன் அண்ணி. தாம் உள்ளே போவதற்குள் நான் விறகு கொண்டு வருகிறேன்.
சூர்பனகை மாயமங்கை பார்த்தனளே ராமனை, காமதேவனின் மலரம்புகள் பாய்ந்ததே அவள் நெஞ்சிலே.
காற்றில் மிதந்தவள் கண்ணில் காமம் பிறந்தது நெஞ்சில். ஒரு நீதி இல்லாதவள் வாழ்வில் ஆசை பிறந்தது வானில். மேடை அமைந்தது தரையில், புது வேஷம் புனைந்த நல்நொடியில். புது வேஷம் புனைந்த நல்நொடியில் அவள் மேடை அமைந்தது தரையில்.
பெண்ணுருவில் ஒரு வஞ்சகி வந்தனளே ஒரு காமுகி, பொய் உருவில் ஒரு மோகினி, சோதனைகள் வருமே இனி.
வணக்கம் தேவி. ஆம், தாம் யார்?
பேரும் அறிமுகமும் பேரழகிக்கு தேவையில்லை. பார்ப்பவரை கவர்ந்திழுக்கும் சுந்தர புருஷனே, என்னை பார். நானும் ஒரு அழகி.
அலங்கார அழகியே. பெண்ணே, என்னிடத்தில் என்ன வேண்டும்?
பெண் இதயம் உனக்கு தெரிந்திருக்கும். பேசும் கண்கள், உதடுகள், உணர்ச்சிகள் அடையாளம் காட்டும். ஏன் தெரியாதா? தென்றல் காற்று மெல்ல வீசுது. இனிமையான தனிமை இது. எனக்காக உன்னை படைத்தான், உனக்காக என்னை கொடுத்தான். சிறந்ததொரு குடும்பத்தில் பிறந்தேன் இந்த சிங்காரி. மண்ணின் மீதிலே மானிடர்களை அடக்க வந்த அரக்கர்குல ராஜகுமாரி சூர்பனகை. மற்றொரு பெயர் காமவல்லி.
ராஜகுமாரி சூர்பனகை?